நீட் தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை நீக்கி சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இளங்கலை மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கான நீட் நுழைவுத் தேர்வு கடந்த மாதம் நான்காம் தேதி நாடு முழுவதும் நடைபெற்றது. அன்றைய நாளில் சென்னையில் பெய்த கடும் மழை காரணமாக பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் தங்களால் சரிவர தேர்வு எழுத முடியவில்லை என கூறி ஆவடி, குன்றத்தூர், கே கே நகர் பகுதிகளில் தேர்வெழுதிய பதினாறு மாணவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். மறு தேர்வு நடத்த ஆணையிடுமாறு பாதிக்கப்பட்ட மாணவர்கள் தரப்பில் முறையிடப்பட்டது. இதுகுறித்து பதிலளிக்குமாறு நடுவண் அரசு, தேசிய மருத்துவ ஆணையம், தேசிய தேர்வு முகமை ஆகியவற்றுக்கு கடந்த விசாரணையின் போது நீதிபதி குமரப்பன் ஆணையிட்டிருந்தனர். அதுவரை நீட் தேர்வு முடிவுகளை வெளியிடக்கூடாது என்றும் நீதிபதி இடைக்கால ஆணை ஒன்றை பிறப்பித்திருந்தார். இதற்கு பதிலளித்த நடுவண் அரசும் தேசிய தேர்வு முகமையும் மின்சார துண்டிப்பால் நீட் தேர்வுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் மாணவர்கள் பெரும்பாலான வினாக்களுக்கு விடையளித்திருப்பதாகவும் வாதிட்டனர். இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி இருபத்தி இரண்டு லட்சம் பேர் நீட் தேர்வு எழுதியுள்ள நிலையில் மறுதேர்வு நடத்தினால் தீவிர தாக்கம் ஏற்படும் என்றார். எனவே நீட் மறுதேர்வு நடத்தக்கோரிய மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது என்றும் நீட் தேர்வு முடிவுகளை வெளியிட விதிக்கப்பட்டிருந்த தடையை நீக்குவதாகவும் நீதிபதி தனது தீர்ப்பில் தெரிவித்தார். இதனிடையே நீட் முதுநிலை தேர்வுகள் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக தேசிய மருத்துவ ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்வினை இரண்டு வெவ்வேறு வேளைகளில் நடத்தும் நடுவண் அரசின் முடிவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்திருந்தது. இதன் காரணமாக இம்மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறுவதாக இருந்த தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஒரே நேரத்தில் தேர்வு நடத்துவதற்கு கூடுதல் தேர்வு நடுவங்களை அடையாளம் காண வேண்டியுள்ளதால் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி தேர்வு நடத்த அனுமதிக்குமாறு உச்சநீதிமன்றத்தில் தேசிய மருத்துவ ஆணையம் கோரிக்கை விடுத்தது. இதனை அனுமதிப்பதாக கூறிய நீதிபதிகள் ஆகஸ்ட் மூன்றாம் தேதிக்கு மேல் கால அவகாசம் கேட்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தினர்.